இன்றைக்கி மாலைபட்ச டிஃபனில் நோ ஆனியன் நோ கார்லிக்கில் சப்பாத்தி தால் பண்ண போகிறோம். அதுக்கு பைத்தம்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, அதுலேயே கொஞ்சம் தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, மஞ்சத்தூள், தண்ணி எல்லாத்தையும் விட்டு வேக வச்சு ஒரு மூணு விசில் வச்சு வந்துடலாம். அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம். ரெகுலராக எப்பயும் எல்லோரும் பிசைகிற மாதிரி தான் மாவு எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டு, தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக லைட்டாக எண்ணெயை விட்டு கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு பத்து நிமிஷமாக மூடி வச்சு எடுத்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா நம்ம இதே மாதிரி நார்மலாக சப்பாத்தி தேய்ச்சி போட்டு எடுக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே நம்ம வந்து என் பொண்ணு வந்து நார்மல் சப்பாத்தி சாப்பிட மாட்டா. அவளுக்காக உருளைக்கிழங்கு போட்டு பராத்தா பண்ணியிருக்கேன். இதுலேயும் வெங்காயம் போடலை. குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதனால் நார்மலாக சப்பாத்தி எப்படி இடுவோமோ அதே மாதிரி இட்டுட்டு அதுக்குள்ளே இந்த மசாலா உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு அதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி சப்பாத்திக்குள்ளே வச்சு நார்மலாக எப்பயும் இடுற மாதிரி தான் இட்டு கல்லில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான பராத்தாவும் ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்களுக்காக பண்ண வேண்டியது தான். நம்ம அவங்களும் சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? அதனால் இது உருளைக்கிழங்கு பராத்தா எப்பயும் போல் தான் உள்ளே வேக வச்சு ஸ்டஃப்டு வச்சு எடுத்துட வேண்டியது தான். அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு கடுகு, ஜீரகம் ரெண்டுத்தையும் தாளிச்சிட்டு வேக வச்ச பருப்பை போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாம். கொஞ்சம் எனக்கு கெட்டியாக இருந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் தண்ணி விட்டு தளர்த்தி விட்டுருக்கேன். அவ்வளோதான், சப்பாத்தி தால் ரெடி ஆகிடுச்சு. என் பொண்ணுக்கு உருளைக்கிழங்கு பராத்தா ரெடி ஆகிடுச்சு.